அனைவருக்கும் வணக்கம். நாம் அகத்திய மாமுனிவர் அருளி செய்த சூத்திர ஞானம் என்கிற ஞான நூல் தொகுப்பை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். மிகப்பெரிய அதி அற்புத சூட்சுமங்களை சொல்லக்கூடிய யோக சாதனத்தின் நுணுக்கங்களை எல்லாம் அகத்தியர் பெருமான் வெளிப்படையாக சொல்லி வருகிறார். வாசிப்பயிற்சியிலே நாம் கடைபிடிக்க வேண்டிய நுணுக்கங்களை பற்றி அகத்தியர் சொல்லக்கூடிய கருத்துக்களை தொடர்ந்து இன்றைய பதிவிலும் பார்க்கலாம். ஓடுகின்ற சாரை அது நாளும் பாரு, உதித்த கரு நெல்லியிலே நடுவை பாரு, ஆடுகின்ற ஐந்து தலை நாகத்தாலே ஆத்தாளாம் அப்பனையும் அறிந்து கொண்டேன். சாடினேன் பிரபஞ்ச மாயை தன்னை சச்சிதானந்தம் என்ற சுழியில் ஏறி, கூடினேன் பரவெளியில் நாதமாகி, கூறினேன் நிலையறிந்த வெளியுமாமே. வெளி என்று இங்கே அகத்தியர் தொடர்ந்து சொல்லி வருவது சரசாகி ஆகாயத்திற்குள்ளே இருக்கக்கூடிய நம்மால் கண்டறியப்பட முடியாத வெளியை குறிக்கிறது. சிரத்திற்குள்ளே திறந்து பார்க்கும் போது மருத்துவர்கள் சொல்லக்கூடியது மூளை இருக்கிறது, அதை உள்ளே காப்பாற்றி கொண்டிருக்கக்கூடிய ஒரு வகையான திரவம் இருக்கிறது, நரம்புகள் இருக்கின்றன, குருதி குழாய்கள் இருக்கின்றன, செல்கள், அணுக்கள் இப்படி பலவை இருக்கின்றன என்பதாக மட்டுமே சொல்லுகிறார்கள். அதன் உள்ளே இன்னமும் சற்று ஆழமாக சென்று பார்க்கும் போது பிட்யூட்ரி நாளம், பீனியல் நாளம் என்பதாக எல்லாம் இருப்பதாக சொல்லுகிறார்கள். ஆனால் இவை எல்லாமே ஞானத்திற்கானவையா என்றால் நிச்சயமாக இல்லை. இங்கே மனிதனுடைய கண்களிலே ஆராய்ந்து பார்க்கும்போது தென்படக்கூடிய உடல் உறுப்புகள் எதுவுமே ஞானத்தோடு சம்பந்தப்பட்டவை அல்ல. பொதுவாக சொல்லப்படுவதைப் போல பிட்யூட்ரி நாளம், பீனியல் நாளம் என்று சொல்லப்பட்டவை ஜீவனுடைய இயக்கத்திற்கு பயன்படக்கூடிய கருவிகள்தான். உடலில் இருக்கக்கூடிய மற்ற உறுப்புகளைப் போல அவையும் சில உறுப்புகள் தான். ஆனால் அவற்றை இயக்கிக் கொண்டிருக்கக்கூடிய நெருப்பு ஆற்றல் என்பது ஜீவன் என்கிற உயிர் ஆற்றலாகிறது. அந்த உயிர் ஆற்றல் என்பது இருக்கக்கூடிய இடத்தை நாம் காண முடியாது. அங்கே ஒரு மிகப்பெரிய இருள் இருக்கிறது. அந்த இருளைத்தான் இங்கே கருநெல்லி என்று இங்கே அகத்தியர் குறிப்பிடுகிறார். கருநெல்லி என்று சொன்னால் ஏதோ நெல்லிக்கனியிலே கருப்பு நிறமாக விளைந்திருக்கக்கூடிய நெல்லிக்கனி என்று கருதிவிட வேண்டாம். கருநெல்லி என்று சொல்லப்பட்டது தலைக்குள்ளே இருக்கக்கூடிய எவரும் காண முடியாத இருளான ஒரு வெளி, அது மாய வெளி. அந்த வெளியின் நடுவிலே பார், உற்றுப்பார், அங்கேதான் நீ தேடியிருக்கக்கூடிய உண்மை ரகசியம் ஒளிந்திருக்கிறது என்று குறிப்பிடுகிறார். சாரை நாளையும் பார்க்க வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். அதுவும் ஓடுகின்ற சாரை. ஓடுகின்ற சாரை என்று சொல்லப்பட்டது மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்று அழைக்கப்பட்ட இந்த நான்கும் தான். அது மட்டுமல்லாது ஆடுகின்ற ஐந்து தலை நாகத்தாலே அப்பானையும் ஆத்தாளையும் கண்டு கொண்டேன் என்று குறிப்பிடுகிறார். ஐந்து தலை நாகம் என்று சொல்லப்பட்டது புலன்கள்.
மற்றும் ஐந்து பூதங்கள், இவற்றின் அடிப்படையிலேயே ஆத்தாள் அப்பன் யார் என்பதை தெரிந்து கொண்டேன் என்று குறிப்பிடுகிறார். அப்பன் என்று சொல்லப்பட்டது ஜீவன், ஆத்தாள் என்று சொல்லப்பட்டது ஜீவனிலிருந்து வெளிப்பட்டு வந்த ஜீவசக்தியாகிய வாயு. எல்லா விதமான நுணுக்கங்களையும் சாதாரணமான வார்த்தைகளை சொல்லுவதைப் போலவே அகத்தியர் சொல்லியிருப்பதை பார்க்க முடிகிறது. இதற்கு காரணம் என்ன? இதை புரிந்து கொள்ள முடியாமல் நாம் தவித்திருப்பதற்கு என்ன காரணம் என்று கேட்டால் பிரபஞ்ச மாயை என்று அகத்தியர் குறிப்பிடுகிறார். பிரபஞ்ச மாயை காரணமாகவே ஆத்தாளையும் அப்பனையும் அறிந்து கொள்ள முடியாமல் நாம் எதுகாலமும் வாழ்ந்திருந்தோம் என்று குறிப்பிடுகிறார். இதை அறிந்து கொண்டு விட்டால் சச்சிதானந்தம் என்று அழைக்கப்பட்ட சதா ஆனந்தமாக இருக்கக்கூடிய நிலை நமக்கு கிடைக்கும். இதை அறிய வேண்டும் என்றால் சுழுமுனை என்று அழைக்கப்பட்ட அந்த சின்னஞ்சிறிய வாசல் வழியாக பரவெளியாக இருக்கக்கூடிய ஆகாயமாக இருக்கக்கூடிய சிரத்தின் உள்ளே பயணிக்க வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். பரவெளியிலே நாதமாக அதை நாம் உணர வேண்டும். நாதம் என்று சொல்லப்பட்டது ஓசை. ஜீவசக்தியாகிய வாயு சுழுமுனை மையத்தை கடந்து சிரத்திற்குள்ளே நுழையும் போது கிடைக்கக்கூடிய அந்த ஓசை, அந்த நாதம், அந்த ரீங்கார நாதம், அந்த நாதத்தை தான் இங்கே அகத்தியர் குறிப்பிடுகிறார். இதை ஒரு எளிய விளக்கத்தின் மூலமாக புரிந்து கொள்ளலாம். மூங்கிற்கழி ஒன்றை எடுத்து வந்து அந்த மூங்கிற்கழியிலே சிறியதும் பெரியதுமாக சில துளைகளை இடுகிறோம். மேலே இருக்கக்கூடிய ஒரு துளையின் வழியாக காற்றை ஊதுகிறோம். கீழே இருக்கக்கூடிய துளைகளை அடைத்தும் திறந்துமாக அதிலிருந்து நாதமயமான ஒரு ஓசையை கிளப்புகிறோம். புல்லாங்குழல் அழகான கீதம் தரக்கூடிய ஒன்றாக மாறிவிடுகிறது. சாதாரணமாக வீசிக்கொண்டிருக்கக்கூடிய காற்று நாம் வாயை குவித்து சாதாரணமாக ஊதும் போது எந்த ஓசையும் வரவில்லை. ஆனால் மூங்கிற்கழியிலே நாம் போட்டிருக்கக்கூடிய துளை வழியாக ஊதும் போது சுநாதமான நாதம் என்பது ஏற்படுகிறது. அதே போல சின்னஞ்சிறிய துளை வழியே காற்று வீசும் போது அதிலே வினோதமான நாதம் என்பது ஏற்படும். இப்படிப்பட்ட நாதம்தான் சங்கிலேயும் கிடைக்கிறது. இப்படிப்பட்ட நாதம்தான் நமது காதுகளுக்குள்ளேயும் கேட்டுக்கொண்டிருக்கிறது. ஆனால் இவையெல்லாம் புறத்திலே கேட்கும் நாதங்கள். அகத்துள்ளே கேட்கக்கூடிய நாதம் என்பது சுழுமுனையை கடந்து ஜீவசக்தியாகிய வாயு சிரத்திற்குள்ளே பயணிக்கும் போது கேட்கக்கூடிய நாதம். இந்த நாதம் வேறு எங்குமே நாம் கேட்டிருக்காத நாதமாக இருக்கிறது. அந்த நாதத்தை கேட்பதற்கு சுழுமுனை மையத்திலே மனத்தை நிறுத்தி ஜீவசக்தியாகிய வாயுவை மிக மிக கவனமாக உட்செலுத்த வேண்டும். செலுத்துவது மட்டுமல்ல, செலுத்தக்கூடிய அந்த பாதையிலே மனத்தை விட்டுவிடாமல் பயணிக்க பழக வேண்டும். அப்போது அகத்தியர் சொல்லிய இந்த உண்மைகளை உணர முடியும். வெளியான பரவெளியின் பூட்டைக் கண்டு வேதாந்த திறவுகோல் சுழியால் வாங்கி அழியாத வட்டகுரு மூலசோதி அகண்டம் அதில் ஆடியே பரத்தில் சேர்ந்து செழியான சின்மயத்தின் சொரூபம் தன்னை தெரிசித்தேன் நாதலிங்க மூர்த்தி பாதம் வெளியான பொருள்தானே மனத்தில் கொண்டு விட்டகுறை இருந்த மதி வேணும் பாரே. இங்கே விட்டகுறை என்பது இல்லாத ஒருவனால் இந்த யோக பயிற்சியிலே வெற்றி காண முடியாது என்றே அகத்தியர் குறிப்பிடுகிறார்.
விட்டகுறை இல்லாதவர்களுக்கு இந்த யோக பயிற்சியை கற்றுக்கொள்ளக்கூடிய நிலை கூட கிடைக்காது. இதை அகத்தியர் மட்டுமல்ல, அனைத்து சித்தர்களுமே உறுதிபடச் சொல்லுகிறார்கள். இதை நாம் நம்முடைய அனுபவத்திலேயே பார்க்க முடிகிறது, உணரவும் முடிகிறது. நாம் சொல்லி வரக்கூடிய இந்த ஞான கருத்துக்களை எண்ணற்றவர்கள் செவிமடுத்து கேட்டிருந்தாலும் கூட அதிலே எத்தனை பேர் யோக பயிற்சியை முறையான தீட்சை பெற்று பயில வேண்டும் என்கிற நோக்கோடு பயணிக்கிறார்கள் என்று பார்த்தால் மிகவும் சொற்பமானவர்கள் மட்டுமே. வெறுமனே ஏதோ சில வார்த்தைகளை காதால் கேட்ட மாத்திரத்திலே நமக்கு நிறைவு கிடைத்து விட்டதாக கருதி சிலர் வாளா இருந்து விடுகிறார்கள். இப்படி வாளா இருந்து விடக்கூடியவர்களுக்கு யோக சித்தி என்பது கிடைக்காது. இப்படி யோக சித்தியை நோக்கி பயணிக்க வேண்டும் என்றாலும் அதற்கும் ஒரு விட்டகுறை இருந்திருக்க வேண்டும் என்று அகத்தியர் குறிப்பிடுகிறார். விட்டகுறை இருந்தால் மட்டும் போதாது, புத்திசாலித்தனமாக நல்ல குருவை தேர்ந்தெடுத்து அவரிடத்திலே சென்று முறையாக யோக பயிற்சியை கற்க வேண்டும் என்றும் குறிப்பிடுகிறார். இவையெல்லாம் சரியாக அமைந்துவிட்ட பிறகு மனதினால் செய்யக்கூடிய காரியங்கள் ஏராளமாக இருக்கின்றன. பரவெளி என்கிற ஆகாயத்தை சென்று சேருவதற்கு தடையாக ஒரு கதவு இருக்கிறது. அந்த கதவுக்கு சுழுமுனை கதவு என்று பெயர். அந்த கதவிலே ஒரு துளை, அதாவது ஒரு பூட்டு இருக்கிறது. அந்த பூட்டை திறப்பதற்கு ஒரு சாவி வேண்டும். அந்த சாவி என்பது வாசி என்கிற சாவிதான். அது வேதாந்த திறவுகோல் என்று அகத்தியரால் இங்கே குறிப்பிடப்படுகிறது. இதை எப்படி நாம் வாங்க முடியும்? குருவிடமிருந்துதான் பெற முடியும். உண்மையான உத்தம சத்குருமார்கள் மூலமாக இந்த சாவியை நாம் பெற முடியும். இந்த வேதாந்த திறவுகோல் என்கிற சாவியை பெற்றுவிட்டால் சுழுமுனையை கடந்து அதன் உள்ளே பயணித்து அகண்டமாக இருக்கக்கூடிய ஆகாய வெளியிலே ஆடி நிற்கக்கூடிய பராபரத்திலே சேர்ந்து ஆனந்தமயமாக இருக்கலாம். சின்மயமாக இருக்கக்கூடிய சொரூபம் நாம் தான் என்பதை புரிந்து கொண்டு விட முடியும். அப்படித்தான் பயணித்ததாகவும் அந்த இடத்திலே நாதலிங்க மூர்த்தியை தான் தரிசித்ததாகவும் அகத்தியர் இங்கே புலத்தியருக்கு சொல்லுகிறார். முறையாக இந்த யோக பயிற்சியிலே வெற்றி காண வேண்டும் என்றால் மனதையும் கண்களையும் ஒன்றாக சேர்த்தாக வேண்டும். புறத்திலே உலகத்தை சுற்றி பார்க்க பயன்படக்கூடிய புறக்கண்களை கொண்டு அகக்கண்களை திறப்பதற்கு பயிற்சி செய்ய வேண்டும். இந்த பயிற்சி தான் சித்தவித்தை என்கிற ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்களால் அருளி செய்யப்பட்ட வாசி பயிற்சி. இந்த பயிற்சியிலே மட்டுமே இந்த அகத்தியர் சொல்லியிருக்கக்கூடிய நுணுக்கங்கள் முழுமையாக சொல்லப்பட்டிருக்கின்றன. மற்ற முறைகளிலே ஆங்காங்கே மறைக்கப்பட்டிருக்கின்றன, வியாபார பொருட்களாகிவிட்டன என்பதையும் நாம் இங்கே சொல்லித்தான் ஆக வேண்டியிருக்கிறது. வேணும் என்ற சோதி ஒளி நடனம் கண்டேன், வெந்த இடம் வேகாத இடமும் கண்டேன், ஊனுகின்ற மூல ஒளி சுழியும் கண்டேன், ஊன் உறக்கம் அற்ற இடம் தானும் கண்டேன், காணுகின்ற கைலை மலை ஏணி கண்டேன், கற்பூர தீப ஒளி காட்சி கண்டேன், ஆணுவங்கள் அற்ற இடம் தானும் கண்டேன், அரகரா உச்சிமுடி அகாரம் தானே. அகாரம் என்றழைக்கப்பட்ட சந்திரகலையைத்தான் அனைத்து சித்தர்களும் உறுதிபடச் சொல்லி வருகிறார்கள். அகாரத்தை சரியாக சுழுமுனை மையத்திலே நிலைநிறுத்தி பயிற்சி செய்யும் போது அதன் முடிவிலே நாம் கற்பூர தீப ஒளி காட்சியை காண முடியும்.
இந்த கற்பூரத்தை எதற்காக வழிபாட்டிலே கொண்டு வந்து வைத்தார்கள்? வேறு எதையாவது வைத்திருக்கலாம் தானே, கற்பூரத்தை வைத்ததன் காரணம் என்ன என்று பார்க்கும்போது கற்பூரம் மட்டும்தான் எரிந்து முடிந்தான பிறகு எதுவுமே இல்லாத வெற்றிடமாக மாறிப்போகிறது. அகல் விளக்கிலே திரியை கொண்டு தீபம் ஏற்றி வைத்தால் திரி எரிந்த கரி அங்கே இருக்கும், எண்ணெய் இருந்த அகல் அங்கே மீதமாக இருக்கும். ஆனால் கற்பூர தீபத்திலே கற்பூரமும் கரைந்து விடுகிறது, அதிலே உருவாகிய வெப்பமோ காற்றோ எதுவுமே அங்கே இல்லாமல் வெட்ட வெளியாக மாறிப்போகிறது. இதுபோல இந்த மானுட உடல் என்பது ஒரு கற்பூரத்திற்கு ஒப்பானது. முறையாக பற்ற வைக்கப்பட்டு விட்டால் இது காணாமல் போய்விடும் என்பதை புரியப்படுத்துவதற்காகவே கற்பூர தீப ஒளி காட்சியை பற்றி இங்கே அகத்தியர் சொல்லுகிறார். இதை காண்பதற்கு என்ன வேண்டும்? மூல ஒளி சுழியை காண வேண்டும். மூல ஒளி என்று அழைக்கப்பட்டது ஜீவனுடைய ஒளி. அந்த ஒளியை காண்பதற்கு சுழுமுனை மையத்திலே மனத்தை நிலைநிறுத்தி பயிற்சி செய்ய வேண்டும். இதை செய்தால் என்ன கிடைக்கும்? ஊன் உறக்கம் என்பது இல்லாத ஆகிவிடும். உணவு தேவையில்லை, உறக்கம் தேவையில்லை, வேறு எந்த தேடுதலும் அவசியமில்லாத ஆகிவிடுகிறது. இந்த உலகிலே இருக்கக்கூடிய மற்ற எல்லாமே துச்சம் என்று நினைக்கக்கூடிய பக்குவம் வந்து விடுகிறது. அது மட்டுமல்ல, ஜோதி ஒளியை காண முடியும். ஜீவசக்தியாகிய வாயுவின் அதி ஆனந்தமான நடனத்தை காண முடியும். அது மட்டுமல்ல, வெந்த இடம் வேகாத இடம் என்று அழைக்கப்படக்கூடிய ஜீவனின் இடமாக இருக்கக்கூடிய ஆகாய மையத்தின் நடுவிலே பராபரக் காட்சியையும் காண முடியும். அங்கே செல்வதற்காக நமக்காக பராபரத்தால் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு ஏணி இருப்பதையும் காண முடியும். அந்த ஏணியிலே ஏறிச் சென்றால் கைலை மலையை சென்றடைய முடியும். கைலை மலையிலே எம்பெருமான் ஈசனை காண முடியும். அந்த ஏணி எது? மனித உடலிலே எங்கே இருக்கிறது? கைலை மலையை காண்பதற்காக கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஏணி என்பது நம்முடைய முதுகுத்தண்டு. முதுகுத்தண்டிலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு கணுக்களும் ஏணிகளாக இங்கே கற்பிதம் செய்து சொல்லப்படுகின்றன. முறையாக முதுகுத்தண்டை நேராக வைத்திருந்து யோக பயிற்சி செய்யும் போது உடல் முழுவதும் இருக்கக்கூடிய ரோமதுவாரங்கள் வியர்வை துவாரங்கள் வழியாக பிரபஞ்ச பேராற்றல் ஈர்க்கப்பட்டு அது முதுகுத்தண்டு வழியாக மேலே ஏற்றப்பட்டு ஏற்கனவே நாசி வழியாக உள்ளும் வெளியும் சென்று வந்து கொண்டிருந்த அவானன் என்கிற காற்றின் உதவியோடு மேலே ஏற்றி நிறுத்தப்பட்ட ஜீவசக்தியாகிய வாயுவோடு கலந்து ஒரு புதுவிதமான ஆற்றல் உருவாகி அந்த ஆற்றல் எரிபொருளாகி அந்த எரிபொருள் ஜீவனை பராபரத்தின் பிரகாசத்தை அதிகரிக்கச் செய்து கற்பூரம் போல கரைந்து விடக்கூடிய நம்முடைய உடல் அமைப்பை உருவாக்கி கொடுத்து விடுகிறது. அந்த நிலையை ஒருவன் பெற்றுக்கொண்டு விட்டால் அப்போது உணவு தேவையில்லை, உறக்கம் தேவையில்லை, மைதுனம் தேவையில்லை, மனதிற்கு வேலையில்லை, எதுவுமே இல்லாத ஆனந்தமயமான நிலை என்பது அங்கே ஏற்பட்டுவிடும். இதைத்தான் இங்கே அகத்தியர் பெருமான் அழகாக நமக்கு சொல்லுகிறார். உண்மையை உணர்ந்து கொள்வதற்கு வாசி பழக வேண்டியது அவசியமாகிறது. உத்தம குருவை சரணடைந்தவருக்கு மட்டுமே இது சாத்தியப்படும் என்பதையும் கவனத்திலே கொள்ள வேண்டியதாகிறது. தான் என்ற அகாரமுடன் உகாரம் சேர்ந்து தனித்து நின்ற ஓங்கார பீடம் தன்னில் வான் என்று வைத்த குறி மனமேயாகி வாசி நடு கண்ணெதிரே கூசும் பாரு. பானமிர்தம் விந்து கற்பம் உண்டு தேறு பார்வையினால் கயிறு கொண்டு கட்டு கட்டு நானும் ஒரு சுழியாகி வழியைக் கண்டு நாட்டினேன் காவியத்தின் ஞானம் உற்றே.
அகாரம் உகாரம் என்கிற இந்த இரண்டும் சேர்ந்தால் ஓங்கார பீடம் அங்கே உருவாகும். சந்திரகலை சூரியகலை ஆகிய இந்த இரண்டுக்குமே சமமான ஆற்றல்கள் இருக்கின்றன. நாம் சந்திரகலையை மட்டுமே சொல்லி வருவதால் சூரியகலைக்கு எந்த விதமான வேலையும் இல்லை என்று கருதிவிட வேண்டாம். சூரியகலை என்பது நம்முடைய உதவி இல்லாமலேயே சந்திரனோடு தாமாகவே இணைந்து விடக்கூடியது. சக்தி எவ்விடத்தில் இருக்கிறதோ சிவம் அங்கே கண்டிப்பாக வந்தே தீரும். எனவே சக்தியாக இருக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயுவை அகாரம் என்கிற நிலையிலே நாம் கட்டும் போது உகாரம் என்கிற ஜீவனுடைய சேர்க்கை என்பது தாமாகவே ஏற்பட்டுவிடும். அங்கே ஓங்கார நாதம் கிளம்பும். இதை அடைவதற்கு மனதை குறியாக கொண்டு வாசி வாசிப்பயிற்சி செய்ய வேண்டும். வாசி நடுவிலே கண் கூசக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரகாசம் என்பது ஏற்படும். அந்த பிரகாசம் என்பது சுழுமுனை மையத்தை கடந்து சிரத்தின் உள்ளே நம்மால் காணப்படக்கூடியதாக இருக்கும். அது மட்டுமல்ல, அமிர்தம் என்று அழைக்கப்படக்கூடிய கற்பம் என்பது சிரத்தின் உள்ளே இருந்து இறங்கி வரும். அந்த அமிர்தம் என்பது விந்து கற்பம். ஏனென்றால் அது ஜீவனாகிய சிவனிலிருந்து வெளிப்பட்டு வரக்கூடியது. அதுவே சிவனுடைய ஆற்றல். அந்த ஆற்றலுக்குத்தான் உண்மையான விந்து சக்தி என்று பெயர். அந்த விந்து சக்திக்குத்தான் பாதரசம் என்றும் பெயர். இந்த உண்மையை சரியாக யோகி புரிந்து கொண்டு விடுகிறான். இதை எப்படி சாதிப்பது, இதை எப்படி நிலைநிறுத்துவது? பார்வையினால் கயிறு கொண்டு கட்ட வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். பார்வை என்பது எது? புறத்திலே பார்ப்பதற்கு பயன்படக்கூடிய அகக்கண்களை உட்பக்கமாக திருப்பி சுழுமுனை மையத்திலே மனத்தை நிலைநிறுத்தி மனக்கண்ணாக அதை மாற்றியமைத்து அந்த மனக்கண்ணை கொண்டு மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்கிற இந்த நான்கையும் நம்முடைய விவேகம் என்கிற கயிறு கொண்டு கட்ட வேண்டும். அப்படி கட்டிவிட்டால் சொலி என்று அழைக்கப்பட்ட வழியைக் கண்டு சிரத்தின் உள்ளே பயணித்து யோக சித்தியை பெற்றுவிட முடியும். இதைத்தான் இத்திருப்பாடல் வாயிலாக அகத்திய மாமுனிவர் நமக்கு சொல்லுகிறார். அருமை சகோதர சகோதரிகளே, சித்தர் பெருமக்களுடைய நூல்களை தொடர்ந்து வாசிக்க வாசிக்க புரிபடாமல் இருக்கக்கூடிய பல பகுதிகள் நமக்கு புரிய ஆரம்பிக்கும். சித்தர் பெருமக்களுடைய பாடல்களை தொடர்ந்து வாசிப்பதால் மட்டும்தான் நமக்கு ஞானத்தின் தெளிவு என்பது கிடைக்கும். மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.